டிவி முரசு உள்ளூர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க

உங்களுக்கு <laughs> <laughs> <laughs>

அப்ப அவங்க ஸ்தாப்புக்கு முடிச்சுட்டு எப்படி கட்டியா தோண முடியும் பாத்து எப்படி கட்டி அவங்க அவங்க எது முடிச்சுட்டு முடியாட்டியா கிடையாது

வீட்டுக்கு போறதுக்கு என்ன வீட்டுக்கு போறதுக்கு சும்மா கொஞ்சமா தெரியாத மாதிரி தெரியாதயா

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பாருங்க ஐடி கார்டு சார் நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம சரி யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு எனக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன என்னது

போட்டு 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 போங்க